நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தையில் தான் இருக்கோம். நம்ம சேவல் சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வாரச்சந்தைங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிக்கும் ஃபேமஸாக ஆட்டுச்சந்தையும் இருக்குது, சேவல் சந்தையுமே இருக்குது. விடியற்காலை இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா 2 மணிலேருந்து ஆரம்பிச்சிருதுங்க. சேவலை விற்கணும் வாங்கணும்னாக்க நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நல்லா தரமாக. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரர். சேவல் பிடிச்சது நம்ம சேவல்காரர்கிட்ட ரேட்டு பேசி வாங்கிக்கலாங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்தாருங்க சேவல்காரர். சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல்காரர்கிட்ட ரேட் என்ன கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்கிற. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துட்டாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6000 சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட நீங்கள் பறவை கூட வச்சு பார்க்க. இந்த சேவலும் பார்த்தா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவலை நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட நம்ம விலை பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 5500 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவலுக்கு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்ன பின்ன கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 6000 சொல்லியிருக்காரு சேவல்காரரு. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோ சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டு 4.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட விலை முன்ன பின்ன குறைச்சி. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூபா சொல்லியிருக்காரு. விலை வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3.5 கிலோ வருங்கிற மாதிரி சொன்னார் சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்புங்க, நல்லா பறவை நல்லா இருக்குது. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 6500 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. பறவை பார்த்திங்கன்னா நல்லா தரமான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காப்புல. விலை பார்த்துட்டு கூட நம்ம இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவை நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4300ங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா 6500 ரூவா சொல்லியிருக்காருங்க விலை. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க பொட்டைக்கு போடணும்னு. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாம். இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காரு சேவல்காரரு. சேவல் பிடிச்சிருந்தா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்து கேட்டேங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பறவை வச்சு பார்த்து கூட நீங்கள் பாருங்கள், விலை முன்ன பின்ன வந்தால் கூட பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லி. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துருக்காங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா வருங்கிற மாதிரி சொன்னார் சேவல்காரரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான். இந்த சேவலோட வெயிட் வந்து கேட்டேங்க சேவல்காரர்கிட்ட. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை என்னென்னு கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை போட்டு வச்சுருக்கிற மாதிரி தான். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காப்புல. ஏதோ ஒரு 500 1000 கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனை தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் என்னன்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காருங்க சேவலோட விலை. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி.
4 5 சாவு இருக்குது, 4 சாவு இருக்குது. புள்ளிப்பா.